பெரியோர்.
தொகுப்போடு ஆசிரியர் Thargini Shanmuganathan அவர்கள். வணக்கம் வாங்கோ.
இனிய உற்சாகமான வணக்கம் அநேகா, இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி எட்டு. இன்று இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, புரட்டாதி பதிமூன்றாம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பல்மொழி கற்போம் தாய்மொழியில் வாழ்வோம் என்ற செப்டம்பர் மாதம் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பாட்டிவி. இன்றைய குறள் அதிகாரம் முப்பத்தி மூன்று, கொல்லாமை, குறள் முன்னூற்றி இருபத்தி ஒன்று. அறவினை யாதெனில் கொல்லாமை கூறல் பிறவினை எல்லாம் தரும். அறவினை யாதெனில் கொல்லாமை கூறல் பிறவினை எல்லாம் தரும். அதனுடைய விளக்கம், அறமாகிய செய்கை எது என்றால் ஓர் உயிரையும் கொல்லாமை ஆகும். கொல்லுதல் எல்லா தீவினை பயனையும் தரும் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய பழமொழி, நடந்தால் நாடெல்லாம் உறவு, படுத்தால் பாயும் பகை என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா வாரம் நூற்றி எட்டு.
நடந்தால் நடந்தால் நாடெல்லாம் உறவு, படுத்தால்
பயம் பகை.
பாயும் பகை.
ஆ பாயும் பகை. நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள்.
நண்புடன் நண்புடன் அனைவரையும் வரவேற்றபடி மிக்க நன்றி வணிகா இந்த நேரத்தை எனக்கு தந்ததுக்கு.
ம்.
ஒருவர் இருவர் மூவர் நிறைய பேர் இல்லாம ஒரு சின்ன பயிற்சியா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சா கூட தோன்றி தோன்றாமல் இருந்து செய்ய வேண்டும் என்றது எனக்கு விருப்பம். நீங்க தோன்றாலும் பரவாயில்லை, ஆனா சின்ன பயிற்சியா உங்களுக்கான நேரத்தை எடுக்க வேண்டும் என்றது என்னுடைய விருப்பமா இருக்கிறது. உற்சாகமா எல்லாரையும் வரவேற்றபடி.